Hello friends, வணக்கம் and welcome back to my YouTube channel. Hosur தமிழ்நாட்டோட இண்டஸ்ட்ரியல் ஹப் அண்ட் இந்தியாவோட முக்கியமான ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி அமைந்திருக்க நகரம் ஓசூர். எப்படி இண்டஸ்ட்ரியலில் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கோ அதே மாதிரி ஐடி ஃபீல்ட்லேயும் கலக்கு கலக்குன்னு கலக்க போகுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓசூரில் இருக்க ELCOT IT park, இதை பற்றி உங்களுக்கு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ELCOT என்னன்னு பார்த்தலாம். ELCOT Electronics Corporation of Tamil Nadu information technology development ஆகிறதுக்கு ஒரு சப்போர்ட்டாகவும் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் அதிகமாக வரதுக்கு ஊக்குவிக்கிறதுக்கும் நைன்டீன் செவன்டீன் ஒனில் கொண்டு வந்த ஒரு திட்டம் தான் ELCOT. ELCOT இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோட அப்ளிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்ஃபர்மேஷனை உடனுக்குடன் ஷேர் பண்ணிக்கவும், டிசிஷன் உடனடியாக எடுக்கிறதுக்காகவும், வேர்ல்டு ஃபுல்லாக நம்மளை கம்யூனிகேட் பண்ணவும், அதே மாதிரி ஃப்யூச்சரில் ஏற்பட்ட சேஞ்சஸ்க்கு ஏற்ற மாதிரியான அட்வான்ஸ் டெக்னாலஜியை உருவாக்குறதும் தான் ELCOT இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோட முக்கியமான அப்ளிகேஷன்ஸ். இந்த ELCOT இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, managing, finance, public associations, medical, companies, institutions, enterprises இங்கெல்லாம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியை ஷேர் பண்ணிக்கவும் ஸ்டோர் பண்ணிக்கவும் மேற்கொண்டு அட்வான்ஸ் டெக்னாலஜி கொண்டு வரதுக்காகவும் யூஸ் பண்ணுறாங்க. ELCOT IT park தமிழ்நாட்டில் எட்டு இடங்கள் இருக்குது. சென்னை, கோயம்புத்தூர், மதுரையில் இரண்டு இடங்கள், திருச்சி, சேலம், திருநெல்வேலி அண்ட் ஓசூர். ஓசூரில் ELCOT IT park எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேஷ்னல் ஹைவேஸ் டூ not செவனில் விஸ்வநாதபுரம்ன்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ நூற்றி எழுபத்தி நாலு ஏக்கர் பரப்பளவில் சுமார் நாற்பத்தோரு கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த IT park அமைஞ்சிருக்கு. ரீசெண்டாக நடந்த தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து நிறைய திட்டங்கள் அனௌன்ஸ் பண்ணார். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரியில் புதுசாக ஐம்பது கோடி மதிப்பீட்டில் ELCOT IT park வரப்போகுது. அண்ட் அதே மாதிரி திருநெல்வேலி ஒசூரில் இருக்க ELCOT ஐடி பார்க்கில் plug and play facilities கொண்டு வர போகிறாங்க. ஃப்ளக் அண்ட் பிளேனா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கம்ப்யூட்டர் கூட கனெக்ட் பண்ணுற பெரிஃபரல் யூனிட் தான். நம்ம கம்ப்யூட்டர் கூட கான்ஃபிகர் மட்டும் பண்ணிட்டா போதும், வித்தவுட் யூசரோட ஆக்ஷன் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகிற யூனிட் தான் ஃப்ளக் அண்ட் ப்ளே. ஸோ இந்த ஃப்ளக் அண்ட் ப்ளே ஃபெசிலிட்டிஸ் ஒசூரில் இருக்க ELCOT ஐடி பார்க்கில் IT companies and start up கம்பெனிஸ்க்கு வந்து இருபத்தேழாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஆறு புள்ளி எட்டு கோடி மதிப்பீட்டில் வழங்க போகிறாங்க. இதுக்கான செலவு பார்த்திங்கன்னா எல்காட்டே இருக்கும். ஸோ இந்த ஃபெசிலிட்டிஸ் மூலமாக ஒசூர் எப்படி இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல் சிட்டியாக இருக்கோ அதே மாதிரி ஐடிலேயும் ஒசூர் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் அடையுன்றதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. ஸோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.